Hi guys, welcome to my channel. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, போன இயர் ஸ்ரீகுமரனில் நான் கோல்டு சீட் போட்டிருந்தேன். 11 மந்த் பே பண்ணிட்டேன். 12th மந்த்துக்கு அவங்க வந்து 1 கிராம் ஆட் பண்ணுவாங்க. நான் 1 கிராம் சீட் தான் போட்டிருந்தேன். மொத்தம் 12 கிராம் ஆட் ஆயிருந்துச்சு. 12 கிராமுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு பவுனில் ஒரு செயின் எடுப்போம், பேலன்ஸ் இருக்கிற 4 கிராமுக்கு வந்து குட்டி தம்பிக்கு பிரேஸ்லெட் வாங்கலாம் அப்படின்ற ஐடியா இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, டைமண்ட் தோடு வாங்கிக்கோ, நெக்லஸ் இருக்குது, ஸோ அதுக்கு மேட்சாக தோடு இல்லை, அது வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் நினச்சேன் அரை பவுன் அமௌண்ட்டுக்குள்ளே தான் தோடு வரும், நம்ம வந்து அதில் தோடு வாங்கிட்டு மீதி ஒரு பவுனுக்கு வந்து செயின் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து செயின் செலக்ட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு 2 பீஸ் செலக்ட் பண்ணி வச்சுட்டு டைமண்ட் கலெக்ஷனுக்குள்ளே போயிட்டேன். அங்கே போய் நாங்கள் இந்த தோடு போன உடனே கரெக்டாக என்னோடய நெக்லஸ்க்கு கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. என்னோடய பழைய வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும், என் நெக்லஸ் இதே மாதிரி தான் இருக்கும், மேட்சாக இருந்துச்சு. இந்த தோடு பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். கடைசியாக கொட்டேஷன் எவ்வளோன்னு சொல்லி கேட்டிருந்தப்போ 12 கிராமுக்கான அமௌண்ட் 97,000 ரூபாய் இருந்துருந்துச்சு. இந்த டைமண்ட் தோடு மட்டும் ஆஃபர்லாம் போக 52,000மோ 54,000மோ சொல்லிட்டாங்க. பேலன்ஸ் வந்து 40,000 ரூபா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. 40,000மோ 45,000 அந்த மாதிரி சம்திங் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வேறு செயின் செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த செயின் இந்த செயின் தான் அது. எனக்கு இந்த செயின் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. செயினா தோடா அப்படின்ற கன்ஃபியூஷன்லேயே இருந்தேன். சரி ஓகே, நான் ஈவினிங் வரேன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி வச்சதை மட்டும் எடுத்து ஓரமாக வச்சுருங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு நான் வந்து ஒரு அரை பவுன் காயின் வச்சுருந்தேன், கோல்டு காயினை. அதை எடுத்துகிட்டு ஈவினிங் 5 o'clock போல் போயிருந்தோம். போய் அந்த டைமண்ட் தோடும் இந்த நெக்லஸும் போட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக 15,000 வந்து செய்கூலி சேதாரம்னு சொல்லி வாங்கியிருந்தாங்க. 1.5 பவுன் ப்ளஸ் அரை பவுன் காயின் ப்ளஸ் 15,000 பே பண்ணி இந்த டைமண்ட் தோடும் இந்த ஒரு பவுன் செயினும் வாங்கிட்டு வந்திருந்தேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.